Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ எந்த தவறும் செய்யவில்லை, யாரிடமும் கோபித்து கொள்ளவில்லை, யார் விஷயத்திற்குள்ளும் நீ சென்று யாரையும் காயப்படுத்தவில்லை. உன்னுடைய வேலை எதுவோ அதை செய்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன வேணுமோ அதற்காக இறைவனை வேண்டுகிறாய். நீ மற்றவர்களுக்காக எந்த தவறையும் செய்வது கிடையாது. யாரிடமும் தெய்வத்திடமும் கூட போய் அவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்ற தேவையில்லாத வார்த்தைகளையும் நீ உபயோகப்படுத்துவது கிடையாது. உனக்கென்று ஒரு வாழ்க்கை நிம்மதியையும் நீ கேட்கிறாய். அந்த இடத்தில் கூட நீ என்ன சொல்கிறாய்? உனக்கு கேட்க வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது, என்னென்ன விஷயங்களாமோ இருக்கிறது. நீ படும் கவலைகளோ அப்படி ஒரு விஷயத்தை கேட்க தூண்டுகிறது. இருந்தாலும் கூட நீ இறைவனிடம் போய் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் தாயே அம்மா என்று வேண்டுகிறாய். அப்படிப்பட்ட உன்னை பார்த்து மற்றவர்கள் ஏளனம் பண்ணுவதும் கேலி பண்ணுவதும் மிகவும் கவலையாக உனக்கு இருக்கும் பொழுது நீ துவண்டு படுப்பதும் ரொம்ப சொல்ல முடியாத ஒரு காயமாக இருக்கிறது உனக்கு. ஏன் மற்றவர்கள் உன்னை இப்படி அவமானப்படுத்த வேண்டும் என்று தவிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. உன்னுடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் உன்னுடைய உறவாக இருந்தாலும் உன்னை ஏன் இப்படி வெறுப்பாக பார்க்கிறார்கள் என்று எனக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் உன்னிடம் எந்த தவறுமே இல்லை. நீ மற்றவர்களை எந்த சூழ்நிலையிலும் காயப்படுத்தியதும் கிடையாது. அவர்கள் வாழ்வதை பார்த்து ஏங்கியதும் கிடையாது. அவர்கள் கெட்டு போக வேண்டும் என்று மனதால் கூட நினைத்தது கிடையாது. யார் எப்படி இருந்தால் என்ன, நாம் என்ன செய்ய போகிறோம், நாளை என்ன நம்ம செய்ய போகிறோம், நம் வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது, அதையெல்லாம் விட்டுவிட்டு மற்றவர்களை ஏன் நாம் பார்க்க வேண்டும் என்று நினைக்கும் மனப்பக்குவம் கொண்ட உன்னை பார்த்து தேவையில்லாமல் மற்றவர்கள் கரித்து கொட்டும் பொழுது ஆதங்கமாக தான் இருக்கும். நீ அதை காதில் வாங்கும் பொழுது உன்னால் தாங்கிக் கொள்ளத்தான் முடியவில்லை. நாம் என்னதான் நெருங்கிச் சென்றாலும் விலகிச் செல்கிறார்களே, எப்படிதான் அவர்களை அணுகுவது என்று கூட நம்மால் முடியவில்லையே. ஏன் நம்மை பார்த்து இப்படி ஒதுக்குகிறார்கள்? ஏன் நாம் அப்படி என்ன அவர்களிடம் தவறு செய்து விட்டோம்? என்ன அவர்களிடம் இருந்து எதிர்பார்த்தோம்? நாம் அவர்களிடமிருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லையே. எதுவுமே இல்லை என்றால் கூட நாம் அவர்களிடம் போய் ஒரு நாள் நின்று கூட எதிர்பார்த்தது கிடையாதே. அனைத்தையும் நாம் எப்படியாவது சம்பாதித்து விட வேண்டும், நம்முடைய தேவைகளை நாமே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு தானே நாம் இருக்கிறோம் என்ற உனது ஆதங்கம் எனக்கு புரிகிறது. ஆனால் அவர்கள் ஏன் உன்னை காயப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள்? எந்த இடத்திலும் உன்னை அவமானப்படுத்துவதையே குறிக்கோளாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இப்படி ஒரு செயலை செய்கிறார்கள்? அது பாவம் என்று இல்லையா? பிறகு ஒருவர் அழுகிறார்கள் என்றால் அந்த கண்ணீர் யார் மூலமாக வருகிறதோ, ஏனென்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் உண்டு. அந்த அழுகையானது யார் மூலமாக வருகிறதோ அது அவர்களுக்கு பாவமாக சேர்கிறது. அவர்கள் அந்த பாவத்தை ஏந்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அது புரியாமல் அவர்கள் ஏதோ அள வைத்து விட்டோம், அவர்களை பேசிவிட்டோம் என்ற சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். ஒரு வார்த்தை ஒரு காயமாக மாறும் பொழுது அது எவ்வளவு பெரிய எது அவர்களுக்கு பாவமாக மாறுகிறது என்று தெரியாமல் அவர்கள் வார்த்தைகளை கொட்டிவிடுகிறார்கள். அந்த வார்த்தையை கொட்டுவதற்கு முன்னால் இது தேவையா, இந்த இடத்தில் இவர்களை நாம் பேசுகிறோமோ, இது தேவையா, இது பேசலாமா, பேசினால் அவர்கள் மனது காயப்படுமா, இல்லை அவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா, உண்மையை நாம் சொல்லும் பொழுது அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா, இது அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்படியெல்லாம் தெரியாமல் பேசும் பொழுது அவர்களுக்கு பாவம் சேர்கிறது. நீ இன்று அழுகும் அழுவையானது, நீ அழுதால் உன் கண்ணில் வரும் அந்த கண்ணீர் துளிகளுக்கு அவர்கள் எந்தோ ஒரு நேரத்தில் அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அவர்கள் பதில் சொல்லும் இடத்தில்தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் உன்னுடைய கண்ணீருக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய வழியை அவர்களே எடுத்துக்கொள்கிறார்கள். நாம் அவர்களுக்கு கொடுக்கவில்லை. அவர்கள் வார்த்தைகளால் உன்னை காயப்படுத்தும் பொழுது அதை அவர்களே அந்த பாவ மூட்டையை கட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதை சிந்திப்பதே கிடையாது. நாம் சரியாக பேசிவிட்டோம், நாம் சரியாக சொல்லிட்டோம் பத்தியா அப்படி என்று அவர்கள் சொல்லும் பொழுது அவர்களுடைய கர்வம் அதில் தெரிகிறது. மற்றவர்களை காயப்படுத்துகிறோமோ என்ற எண்ணமாவது சிறிதாவது இருக்க வேண்டும். அதை கூட அவர்கள் மனதில் எடுத்துக்கொள்வது கிடையாது. ஏனென்றால் பிறர் காயப்படுத்தும் பொழுது அவர்கள் மனநிலைமை எப்படி இருக்குமோ அதே போல்தான் ஒவ்வொருவருடைய மனநிலைமையும் இருக்கும் என்று உணர வேண்டும். யாராவது அவர்களை காயப்படுத்தினால், அவர்கள் செய்யாத தவறை எடுத்துச் சொன்னால் நிச்சயமாக அவர்களுக்கும் அழுகை வரும். அதுபோலதான் உனக்கும். அதை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் உன்னை காயப்படுத்துகிறார்கள். எந்த இடத்திலாவது உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளுடனே அலைகிறார்கள். ஆனால் அதையெல்லாம் அது உனக்கு சம்பந்தமே இல்லை. ஏன் நல்லவர்களாக இருந்தால் வெறுப்பதற்கு காரணமாகிவிடுமா? கெட்டவர்களையெல்லாம் சேர்த்து கொள்பவர்கள் ஏன் நல்லவர்களை சேர்த்து கொள்வதில்லை என்று புரியவில்லை. நீ கவலைப்படாதே, உனக்கு இந்த வாராகி இருக்கேன். இத்தனையும் புரிந்து உனக்கு நான் சொல்கிறேன். நீ என்னிடம் சொல்வதற்கு முன்னால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று நான் தெரிந்து உனக்கு நான் சொல்கிறேன். நீ எப்படி மனநிலைமையில் இருப்பாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு ஆறுதலாக சொல்லும் இடத்தில் நான் இருக்கிறேன். உன்னை அரவணைத்து காக்கும் இடத்தில் நான் இருக்கிறேன். நிச்சயம் நம்பு, உன்னை நான் கைவிட மாட்டேன். உன்னை மற்றவர்கள் கேலி செய்கிறார்கள், ஏளனம் பண்ணுகிறார்கள், உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நீ ஒன்று தெரிந்து கொள், நான் சொல்கிறேன். ஒரு இடத்தில் உனக்கு நான் சொல்வதெல்லாம் உன்னை அவமானப்படுத்துகிறார்கள் என்றால் அந்த இடத்திற்கு நீ செல்ல வேண்டாம் என்பதுதான். ஏன் பிறகு அங்கு சென்று உன்னுடைய மனதை காயப்படுத்தி கொண்டு நீ வரும் பொழுது அந்த கவலையானது உனக்கு பல நாட்களாக இருக்கும். ஏன் அது தேவையில்லாததாக இருக்கும்? உனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கும் பொழுது ஏன் மற்றவர்கள் கவலையை மனதில் சுமந்து கொள்ள வேண்டும்? அப்படி ஒரு அவசியம் உனக்கு கிடையாது. இந்த வாராகி சொல்லும் கருத்தை நீ மனதில் எடுத்துக்கொள். நீ உன்னை எங்காவது அவமதிக்கிறார்கள் என்று தெரிந்தால் அந்த இடத்திற்கு செல்லாதே. உன்னை யாராவது போற்றுகிறார்கள் என்றால் அவர்களை எந்த சூழ்நிலையிலும் அவமதித்து விடாதே. இதுதான் நீ எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். உனக்கு இருக்கோ இல்லையோ, உன்னை ஒருவர் அழைக்கிறார்கள் என்றால் அந்த இடத்திற்கு சென்று வா. அங்கு உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அங்கு பொருளாதாரத்தை எப்பொழுதுமே உன்னிடமிருந்து எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். நீ வரும் அந்த வரவை மட்டும்தான் அவர்கள் எதிர்பார்த்திருப்பார்கள். அவர்கள் வந்தால் போதும் என்று அவர்கள் உன்னை பார்க்கும் பொழுதே முகம் மலர்ந்து கூப்பிடுவார்கள். அதுதான் உனக்கு தேவை. அப்பொழுது அந்த இடத்திற்கு நீ சென்றால் உனக்கு ஒரு மரியாதையும் ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். அங்கு உனக்கு பொருளாதாரத்தில் சந்தோஷம் கிடையாது. அவர்கள் உன்னை அழைத்து அன்போடு உன்னை பார்க்கும் பொழுது அவர்கள் சிரிக்கிறார்களே, அப்படி ஒரு வாழ்க்கை அவர்கள் முன்னால் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷமாக இருக்கும் இடத்திற்கு மட்டும் செல். உன்னை அவமானப்படுத்துவார்கள் என்று உனக்கு சிறிது தெரிந்தாலும் அந்த இடத்திற்கு என்றுமே செல்லாதே. உனக்கு அப்படி ஒரு அவசியம் உனக்கு தேவைப்படாது. நிச்சயமாக உன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் வாராகி சொல்கிறேன். அப்படி இருக்கும், நிச்சயமாக நம்பு. அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் மற்றவர்கள் முன்னால் நின்று அவமானப்படுகிறாய்? அவர்கள் பேசும் வார்த்தைகளை காதில் கேட்டுக்கொண்டு அழுகிறாய். அப்படியெல்லாம் அவசியமே கிடையாது. உன்னை மதிக்காத இடத்திற்கு சென்று அவமானப்பட்டு நீ அசிங்கப்பட்டு வராதே. நான் சொல்லும் அந்த வார்த்தைகளை எடுத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருப்பதற்கான அனைத்தையும் நான் செய்கிறேன். அப்பொழுது யார் உனக்கு என்ன செய்தார்களோ அதை மனதில் மட்டும் வைத்துக்கொண்டு நீ எப்படி நடக்க வேண்டுமோ அதன்படி நடந்து கொள். அதுதான் நீ செய்ய போகும் காரியமாக இருக்கும். திரும்ப உன்னிடம் வந்தால் கூட தேவையில்லாத உறவுகளை சேர்த்து கொண்டு மன உளைச்சலுக்குள் ஆளாகாதே. நீ தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடு இருக்கும் பொழுது உனக்கு எந்த உறவும் தேவைப்படாது. அன்பாக இருப்பவர்களை சேர்த்து கொண்டு தேவையில்லாதவர்களை ஒதுக்கிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை பார். உனக்கு நிச்சயமாக நடக்கப் போகும் அனைத்துமே நல்ல விஷயமாக நடக்கும். நீ எதிர்பார்த்ததை விட எதிர்பார்ப்புகளுக்கு மீறி உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாராகி சொல்கிறேன் கேள், நிச்சயமாக நம்பு. அனைத்துமே நல்ல விதமாக நடக்க இந்த வாராகியின் ஆசீர்வாதமும் வாராகியின் பாதுகாப்பும் உனக்கு உண்டு. உன் இல்லம் முழுவதும் இந்த வாராகி நிறைந்திருப்பேன். நிச்சயமாக நம்பு. ஜெய் வாராகி.